கூட சிவகார்த்திகேயன் கேரக்டர் தொடக்கத்தில் வந்து ஏன் இந்தியை எதிர்க்கிறேன்னு தான் கேட்குறாரு. அவங்க தம்பி நம்ம முரளி பையன் தான் வந்து அதர்வா தான் புரட்சி பண்ணுறாரு. அந்த அண்ணமே எனக்கு கவர்மெண்ட் ஜாப் கிடைக்குது, கவர்மெண்ட் இது தருது, நம்ம கொடுக்குற மொழியை படிச்சுக்க வேண்டியதானே. இன்றைக்கி கூட அந்த மாதிரி கேஸ்லாம் தமிழ்நாட்டில் இருக்காங்க கொஞ்சம் பேர். இந்தி ஒரு கூடுதல் மொழி தானே, படித்தா என்ன, அது ஒரு அறிவு தானே, எக்ஸ்ட்ரா படிச்சுக்கலாம். ஏய், எக்ஸ்ட்ரா நீ ஜப்பான் மொழியை கூட படி, எந்த மொழியும் படிக்கவும் நமக்கு யாருக்கும் தடை கிடையாது. அப்படி அரசு, தமிழ்நாடு அரசோ மாநில அரசோ அப்படி தடை போட்டது கிடையாது. ஆனால் இந்த மொழியை படித்தா தான் வேலை, இந்த மொழியை படிக்கணும், இந்த மொழியை நீ ஸ்கூலில் படிச்சே ஆகணும், இதை படி அரசு அலுவலில் இதில் கையெழுத்து போட்டாகணும்னு சொல்லும் போது தான் அப்போ இத்தனை மொழிகள் இந்தியாவில் இருக்க இந்த ஒரு மொழிக்கு மட்டும் நீ அதிகாரம் கொடுப்பது எதனால்? அப்போ அதை விட இலக்கண இலக்கிய வளங்கள் உள்ள எங்கள் தமிழ் மொழியை நீ அதிக அரசு அலுவல் மொழியோ தேசிய மொழியாக்கு, இந்த மாதிரியான அரசியல்லாம் அங்கிருந்து தான் வருது. ஸோ இந்த பொது புத்தியில இந்தியை ஏற்றுக்கொள்கிற ஒரு ஒரு ரொம்ப அறியாத கூட்டம் தமிழ்நாட்டிலையும் இருக்குது. இன்னமும் அந்த மாதிரி பேசுகிற கூட்டம்லாம் இருக்கிறாங்க. ஹிந்தி படிச்சிருந்தா நான் எங்கேயோ போயிருப்பேன், எங்கேயும் போயிருக்க மாட்டேன், தெருமுக்குள்ள போய் பானிபூரி வித்துக்கிட்டு இருப்பேன். அவன் எங்கேருந்து வந்துக்கிட்டு இருக்கான். ஸோ இந்த மாதிரியான அரசியல் இருக்கின்ற, அதுவும் இன்னைக்கு ஜென்சி கிட்ஸுக்கு அரசியலே தெரியாத இந்திய எதிர்ப்பு அரசியல், வடவர் எதிர்ப்பு அரசியல், அறிஞர் அண்ணா யார், தந்தை பெரியார் யார், திராவிடம்னா என்ன, நீதி கட்சினா என்ன, எந்த வரலாறும் தெரியாத ஒரு கூட்டம் உருவாகி சினிமா கவர்ச்சியில் மட்டும் இருக்கக்கூடிய ஒரு முட்டாள்தனமான கூட்டம் உருவாகி நிற்கிது. அவனுக்கு வரலாறு, அதை சினிமா மொழியிலேயே அவனுக்கு வரலாறை சொல்வது தேவையாக இருக்குது. நான் பலமுறை சொல்லியிருக்கேன், இந்த திராவிட இயக்கத்தை சேர்ந்தவங்க படம் தயவு செய்து பெரியாரை பற்றி, அண்ணாவை பற்றி, மொழிப்போரை பற்றி, சாதியை ஒழிப்பதற்காக சட்ட எரிப்பு போராட்டங்களை பற்றி, நீதி கட்சி வரலாறு, இதையெல்லாம் திரைப்படமாக சுவாரஸ்யமாக கமர்ஷியல் சினிமாவை எடுக்கணும். பிஜேபி மதவெறியை வந்து பேன் இண்டியாங்கிற பேரில் எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் இங்குள்ள திராவிட இயக்கம் இதை செய்யணும் அப்படின்னு நான் பலமுறை சொல்லியிருக்கேன். அந்த விதத்தில் பராசக்தி அதற்கான என்னுடைய கனவை, என்னுடைய நோக்கத்தை, இலக்கை ஈடு செய்யும் விதத்தில் இருக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ட்ரெய்லர் வந்து எனக்கு மகிழ்ச்சியாக இருக்குது. அதுலேயும் ஒரு டயலாக் வருது, இது போராட்டம் எதாவது பண்ணுறதா டெல்லியில் போய் பண்ணுங்க.